அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரிகால மையை பற்றி, மை செய்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது திரிகாலம் அப்படின்னா மூன்று காலங்களையுமே தெள்ளத் தெளிவாக பார்த்து குறி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைகளால் தயாரிக்கக்கூடிய ஒரு மை முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மை முறை பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த மைமுறை. இன்றைய காலகட்டங்களில் குறி சொல்லக்கூடிய விருப்பம் உள்ள நபர்கள் வந்து இந்த மையை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, மூன்று காலங்களையுமே ஒரு நபருடைய மூன்று காலங்களையுமே உணர்ந்து நம்ம என்ன செய்ய முடியும்னா எளிமையாகவே குறி சொல்ல முடியும். சரிங்களா? அதற்கு ஒரு சில வழிமுறைகளை நம்ம பண்ணி அந்த மையை நம்ம அரைச்சோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்ய முடியும்னா மூன்று காலங்களையும் தெள்ள தெளிவாக உணர்ந்து அருள்வாக்கு சொல்ல முடியும். சரிங்களா? இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய மையை வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னா, இந்த மூலிகையை அரைக்கிறதுக்கு தேவையான மூலிகை என்னென்னா சென்னாயுருவி, அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளருக்கனுடைய மூலிகை, அடுத்து பார்த்திங்கன்னா வசம்பு. சரிங்களா? இந்த மூணு பொருட்களுமே இந்த முக்காலம் உணர்ந்து குறி சொல்லக்கூடிய மைய அரைக்கிறதற்கு தேவையான பொருள் வந்து இந்த மூணு பொருளுமே. இந்த மூணு பொருளையுமே என்ன செஞ்சுக்குங்கன்னா, வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு சுக்கிர ஓரை அன்னைக்குன்னு சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த மூலிகையுடைய வேரை ஆணி வேர் அறாமல் என்ன செஞ்சுக்கணும்னா பிடுங்கி எடுத்துடணும். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையை பறிக்கும்போது சுக்கிர உரையாக இருக்கணும். சுக்கிர உரையை இந்த மூலிகையை பறித்து எடுத்துக்கிட்டு இந்த மூலிகையுடைய வேரை என்ன செய்யணும்னா ஒரு புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு அந்த மூலிகையுடைய வேரெல்லாம் எரித்து கறி பக்குவம் வர்ற அளவுக்கு அந்த மூலிகையை எரித்தோம் அப்படின்னா அந்த கறி பக்குவத்தில் வரும். அதை நம்ம என்ன செய்கிறோம்னா கல்வத்தில் அந்த மூலிகையுடைய கரியாக்குன அந்த வேரெல்லாம் போட்டு கல்வத்தில் நல்லா நைஸாக அரைச்சி அதை விட அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, சரிங்களா, கோரோசனை, குங்குமப்பூ, இந்த விஷயங்களெல்லாம் என்ன செய்யுங்கன்னா அந்த மூலிகை பொருள் மையரைக்கக்கூடிய அந்த கல்வத்தில் போட்டு இதோடு சேர்த்து காராம்பசு நெய், சரிங்களா, காராம்பசு நெய் கிடச்சிச்சின்னா அதை போடுங்க. இதை விட நல்லா பவராக வேலை செய்யணும் அப்படின்னா, அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பசு மாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட பாலில் இருந்து எடுக்கப்பட்ட நெய் கிடச்சிச்சின்னா அதையும் வாங்கி சேமித்து வச்சுக்கோங்க. அது ஊற்றி அந்த நெய்யை ஊற்றி அரைச்சோம்னா ரொம்ப பவராக வேலை செய்யும். சரிங்களா? இல்லை அது கிடைக்காத பட்சத்துக்கு சும்மா நாட்டு மாட்டுடைய பசு நெய்யையே ஊற்றி என்ன செஞ்சுக்கோங்கன்னா அந்த மை உங்களுக்கு தேவையான பதத்துக்கு ஊற்றி அந்த மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் என்ன செய்யணும்னா அரைக்கணும் அந்த மூலிகையை. சரிங்களா? இப்படி அரைக்கும் போது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். சரிங்களா?
இப்படி அரைச்சி முடித்து நல்லா நைஸ் பக்குவத்தில் மை பக்குவத்தில் திரண்டு வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சி முடித்த பிறகு அந்த மையை என்ன செய்றீங்கன்னா ஒரு செப்பு டப்பாவில் வலிச்சு நல்லா ஒரு பனை ஓலை ஒன்று எடுத்து வச்சு வலிச்சு என்ன செஞ்சுக்கங்கன்னா செப்பு டப்பாவில் பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டு பௌர்ணமி அன்னைக்குன்னு அந்த மூலிகை, அந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மூலிகை மைக்கி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு சுத்தமான பசு நெய் ஊற்றி ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் போட்டுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தட்டில் இந்த மை டப்பாவை திறந்து வச்சு அதை சுற்றி மல்லிகை பூக்கள் நல்லா வாசனை உள்ள பூக்களை வச்சு அந்த மைக்கு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு அந்த மைக்கு என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு பூஜை கொடுத்துருங்க. சரிங்களா? முடிஞ்சிச்சுன்னா ஒரு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை பௌர்ணமி நாளைக்கு தான் இந்த மைக்கு உரு கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தேங்காய் பழம்லாம் உடச்சி பூஜை பண்ணி முடித்த பிறகு இந்த மைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். மந்திர உரு கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த பௌர்ணமி அன்னைக்குன்னு நீங்கள் இரவு நேரத்துலையும் மந்திர உரு கொடுக்கலாம், இல்லைன்னா விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையும் மந்திர உரு கொடுக்கலாம். எந்த டயத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே டயத்தில் தான் இந்த பூஜையை தொடர்ந்து செய்யணும். மொத்தம் இந்த பூஜையை 48 தினங்கள் இந்த மூலிகை மைக்கு உரு கொடுக்கணும். சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை மொத்தம் 48 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 48 நாளைக்கு இந்த மந்திரத்தை உரு கொடுக்கணும். சரிங்களா? இப்படி மந்திரத்தை உரு கொடுத்த பிறகு நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதே டயத்தை டைம் மிஸ் ஆகக்கூடாது. இன்றைக்கி காலையில் ஒரு 6 மணிக்கு 5 மணிக்கு விடியற் காலையில் பூஜையில் உட்காருறீங்கன்னா அதே 5 மணிக்கு அடுத்த நாள் இந்த 48 நாளும் அந்த டயத்தை மிஸ் பண்ணக்கூடாது. இல்லை இன்றைக்கி இரவு நேரத்தில் இந்த மந்திர உரு கொடுக்குறீங்க, இரவு ஒரு 10 மணிக்கு மேலே கொடுக்குறீங்கன்னா அதே 10 மணிக்கு இருக்கணும், மாற்றக்கூடாது. சும்மா 10 மணிக்கு ஒன்று, 8 மணிக்கு ஒன்று இப்படி மாற்றக்கூடாது. சரிங்களா? அதே டயத்தை கணக்கு பண்ணி 48 நாட்கள் இந்த மந்திர ஒரு நாளைக்கு 1008 வீதம் கொடுக்கணும். அதுபோல் சுத்தபத்தமாக விரதம் இருந்து தான் இந்த மந்திர உருவம் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? ஏனோ தானோன்னு கொடுத்தோம் அப்படின்னா மூலிகைகளுடைய பலன் வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். நம்ம எதற்காக பூஜை பண்ணோமோ அதை விட பலன் வந்து வேறு மாதிரி மாறி போயிடும். சரிங்களா? அதனால் பக்தியும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி அந்த மந்திரத்துக்கு, அந்த மைக்கு அந்த மந்திர உருவ கொடுக்கணும். மொத்தம் 48 நாளுக்கு அந்த மந்திரத்தை உரு கொடுத்தோம் அப்படின்னா இந்த மையானது உயிர் பெற ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த மை உயிர் பெற்ற பிறகு இப்போ குறி சொல்கிறவங்க சில பேர்லாம் கோயில் வச்சுருப்பாங்க. கோயில் வச்சது குறி சொல்லக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை சில பேர் குலதெய்வத்துடைய அருள்னால குறி சொல்லணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? எப்படி எந்த தெய்வத்துடைய அருளை வச்சு நீங்கள் குறி சொல்லணும்னு நினச்சிங்க, அருள்வாக்கு சொல்லணும் நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா இந்த மையை என்ன செய்றீங்கன்னா நல்லா தியானம். இந்த மை வைக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு மனசை ஒருநிலைப்படுத்திக்கணும். சரிங்க? நல்லா தெரிஞ்சுங்க. இன்னும் குறி சொல்கிற மையை சில பேர்களுக்கு பயன்படுத்த தெரியலை. சரிங்களா? என்னென்னா நல்லா மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு இந்த உலகத்தை மறக்கணும். வெளியே கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றி உள்ள விஷயத்தை மறந்து மறக்கணும். அந்த மையை வச்சுக்கிட்டு மறந்தீங்கன்னா உங்களை என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும்னா இந்த உலகத்தை விட்டு தெய்வ உலகத்திற்கு உங்களுடைய மனசை கொண்டு போய் விடும். சரிங்களா? அப்பையில் அந்த மையை என்ன செய்யணும்னா ஒரு மோதிர விரலால் எடுத்து, வலதுகை மோதிர விரலால் எடுத்து உங்களுக்கு புருவ மத்தியில் அந்த மையை வச்சுக்கிட்டு உங்களுடைய தெய்வத்தை மனசுக்குள்ள நினச்சிட்டு என்ன செய்றீங்கன்னா உங்கள் தெய்வத்தை 3 தடவை அந்த பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தெய்வம் வந்து என்ன செய்யும்னா அந்த மைக்கு கட்டுப்பட்டு உங்கள்கிட்ட வந்து என்ன செய்யும்னா 3 காலங்களையுமே தெள்ள தெளிவாக காட்ட ஆரம்பிக்கும். சரிங்களா? சில பேருக்கு காதில் வந்து சொல்லும், சில பேருக்கு மனசில் வந்து பேச ஆரம்பிக்கும், உங்களுடைய மனசை கட்டுப்படுத்தி பேச ஆரம்பிக்கும். சில பேர்களுக்கு காட்சி, கனவுல எப்படி நீங்கள் காட்சியை காமிக்குது அதே போலயே உங்களுக்கு காட்சியாகவே உங்களுடைய மனக்கண்ணில் காட்ட ஆரம்பிக்கும். சரிங்களா? அதை காட்டுற விஷயத்த பிடிச்சிக்கிட்டு போக கற்றுக்கிறணும். சரிங்களா? எடுத்தோடனே இந்த மை என்ன செஞ்சிடாது அப்படின்னா உடனே இது பண்ணாது. வச்சு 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 ப்ராக்டிஸ் பண்ணி பயிற்சிகள் செய்ய செய்ய என்ன செஞ்சுன்னா ஒரு அனுபவத்துக்கு நீங்கள் வரும்பொழுது தான் அந்த அது காட்டுற விஷயத்த உங்களால் பார்த்து முயற்சி செஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? நிறைய பேர் நினைப்பீங்க மை வச்ச உடனேயே உங்களுக்கு முக்காலத்தையும் காட்டுமா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் அப்படிலாம் காட்டாது. சரிங்களா? நம்மளுடைய மனசை என்ன செய்யணும்னா ஒழுங்குபடுத்தி கட்டுப்படுத்தி வச்சுவிட்டு தான் இந்த மை விஷயங்கள் எல்லாம் இது பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் பயிற்சி செய்யாமல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காதுப்பா. சரிங்களா? அதை நல்லா முழுமையாக புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இதுதான் மை, இப்படி தான் தயாரிக்கணும் இந்த மை. சரிங்களா? நான் சொன்ன முறையில் இந்த மை தயாரிங்க. இந்த மை வேணுங்கிறன்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. இந்த மை வாங்கிட்ட பிறகு இந்த மையை எப்படி நான் பயன்படுத்துறதுங்கிறத தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே போல் பயன்படுத்தி இந்த மையை என்ன செஞ்சுக்கங்கன்னா பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.